சர்க்குருவே சரணம். பகவானுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு முறையும் அவர் பாதத்தை தொட்டு வணங்கி நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம். நம்மளால் பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் அவங்களுடைய பொன்மொழிகளையும் மறக்கவும் கூடாது, மறக்கவும் முடியாது. நாம் சாமிக்கு எதுவும் கொடுத்தது கிடையாது. சாமி நமக்காக பலது செஞ்சுருக்காங்க. சில நேரங்களில் நம்ம வேண்டுதல் நிறைவேறத்துக்கு லேட் ஆகும்னாவோ, இல்லை நம்மளுடைய பிரச்சனைகள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் நம்ம தள்ளப்பட்டிருந்தாலோ, சாமியை கூட நம்ம திட்டுறதுக்கு கோச்சிக்கிறதுக்கும் நமக்கு கோபம் வரும். ஆனால் நல்லா யோசித்து பார்த்தா நாம் சாமிக்கு என்ன கொடுத்தோம்? அன்பைத்தான் கொடுத்தோம். ஆனால் சுவாமி நமக்கு எவ்வளவோ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி சூழ்நிலை நமக்கு இப்படி இருக்கிறோம், அதுக்காக சாமியை திட்டக்கூடாது அப்படின்னு நம்ம உள்ளே உணர்ந்து சில நேரங்களில் போக வேண்டியிருக்குது. சாமியை பேசுகிறது திட்டுறது கூட ஒரு வகையான அன்பு தான், உரிமை தான். பகவானை திட்டத்துக்கும் பேசுகிறதுக்கும் எந்த நியாயமும் கிடையாது. நம்மளுடைய முன் ஜென்ம பாவங்களுடைய கணக்குப்படி நம்ம கஷ்டப்படுறோம். இதுதான் உண்மையான விஷயம். அதையும் சரி பண்ணி நம்மளை வாழ வைக்கிறதுக்கு வந்த கடவுள் தான் சத்குரு பகவான். அதை நினச்சி நம்ம மனசை பகவான் பக்கம் திருப்பி பகவானை நினச்சி ஒவ்வொரு முறையும் நம்ம ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கட்டாயம் நம்மளுடைய எல்லா துன்பங்களும் விலகி நிச்சயமாக பகவான் நமக்கு துணையாக இருந்து எல்லா நன்மைகளும் செய்வாங்க. அது எந்த சந்தேகமும் இல்லை. சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.